தினம் நமக்கெல்லாம் ஒரு சோகமான தினம். புரட்சித் தலைவர் எங்களை பொறுத்தவரை அவர் இன்றும் மறையவில்லை என்று தான் நாங்கள் கூறுவோம். அவருடைய நினைவாக இன்று நாங்கள் தமிழ்நாட்டிலே ஒரு புரட்சி ஏற்படுத்த வேண்டும் என்று அகில இந்திய புரட்சித் தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு கட்சியை ஆரம்பித்து நாங்கள் இனிமேல் வருகின்ற காலத்திலே 2026ஆம் ஆண்டு ஒரு நல்ல கட்சியை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது உள்ள அனைத்து கட்சிகளுமே மக்களுக்கு விரோதமான சக்திகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எதிராக நாங்கள் மீண்டும் புரட்சித் தலைவர் ஆட்சி அமைக்க வேண்டும் என்றும், மீண்டும் மக்களாட்சி அமைக்க வேண்டும் என்றும், மீண்டும் புரட்சித் தலைவருடைய ஆசீர்வாதத்துடன் நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். தலைவருடைய இன்றைய இடத்தில், அவர் இருந்த இடத்தில் நாங்கள் இன்று முதல் நாங்கள் சபதம் மேற்கொண்டு தமிழ்நாட்டினை நல்ல ஒரு தமிழ்நாடாக மாற்ற வேண்டும், மக்களுக்கு அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்து மக்களாட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று ஒரு நல்ல நோக்கத்தோடு இன்று எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதற்கு நம்மளுடைய மீடியாக்கள் மூலமாக நாங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்ல தயவு செய்து வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.